எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ராஜயோக சேவை செய்பவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. ஒரு சகோதரி, அவங்களுக்கு வந்து எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க என்ன பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உடல்நிலை மோசமாயிடும், ஒருவேளை படுத்த படுக்கை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நல்லா இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க, சேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அப்படி இருக்காங்க. அதனால் அவங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இனிமே இந்த சேவைகளெல்லாம் நிறுத்திட்டு இறைவன் நினைவிலே இருந்து கர்மாதீத ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது விஷயமா என்கிட்ட பேசியிருந்தாங்க. சொன்னால் ரொம்ப சந்தோஷமா, நீங்கள் விருப்பப்பட்டா பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்கள ஃபோன் பண்ணுறதை நான் விட்டுட்டேன். ஏன்னா அது அந்த முயற்சியில் இருக்காங்க இல்லையா. கடை அப்படியே ஒரு ஒரு மாதம் அவங்க ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. உடனே திரும்பவும் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க எப்படின்னா ரொம்ப கலகலப்பாக பேசுகிறவங்க, சேவை பண்ணாமல் இருக்க முடியாது, எல்லார்கிட்டையும் பேசிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நல்ல ராஜயோகம் அமிர்த வேலை கரெக்டாக பண்ணிடுவாங்க, வாணி படிச்சிருவாங்க, ஸ்ரீமதம் போல. இன்றைக்கி நேரத்தில் ஒரு இருபது வருஷம் மேலே முப்பது வருஷம் மேலே அவங்க இறைவன் சிஸ்டமில் இருக்காங்க. இந்த ஒரு மாதம் இவங்க என்ன பண்ணால், வெளி உலகத்தோட டிட்டாச் ஆகி இருந்து இறைவன் நினைவிலே இருந்து இதெல்லாம் பண்ண உடனே இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்களுக்கு வந்து அது செட் ஆக மாட்டேங்குது, இவங்க குணத்துக்கு அது செட் ஆக மாட்டேங்குது. எனக்கு ஃபோன் பண்ணி, இல்லை நான் இப்போத்துக்கு கர்மாதீத முயற்சி பண்ண போகிறது இல்லை, எனக்கு ஒன்றும் அது கர்மாதீத அவஸ்தை பக்கத்தில் வர மாதிரி தெரியல, ஆனால் எனக்கு வேற மாதிரி தோணுது, ஏதோ நான் வெளி உலகத்தோட டிட்டாச் ஆகிடுற மாதிரி, ஏதோ ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிற மாதிரி இருக்குது, நான் திரும்பவும் பழையபடி எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா. இருந்தாலும் இந்த ராஜயோக டவுட்டெல்லாம் கேட்பாங்களே, அந்த மாதிரி ஆத்மாக்கெல்லாம் கேட்கும்போது அதெல்லாம் இவங்க தவிர்க்க ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க வயசாகுது, முடியல அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயத்துல தான் நான் வந்து ராஜயோக சேவை செய்பவர்களுக்கான ஒரு எச்சரிக்கை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த ராஜயோகத்தை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பதினஞ்சு வருஷமாக இதை ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஒம்பது வருஷமாக சோஷியல் மீடியாவில் இருக்கேன். எனக்கு என்ன கொஞ்சம் தெரியுமோ அதை வந்து யூடியூப்ல சொல்கிறேன். எதெல்லாம் வானிலை பரமாத்மா சொன்னாரோ இது பரமாத்மா சொன்னது அப்படின்னு ஆணித்தரமாக சொல்கிறேன். எதெல்லாம் என் கருத்துன்றனோ இது என்னுடைய தாழ்மையான கருத்து, உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கோங்க, இல்லைனா விட்டுடுங்கன்னு சொல்லி நான் யூடியூப்ல வீடியோ போடுறேன். உலகம் ஃபுல்லாக ஆத்மாக்கள் நம்மளை கூப்பிட்றாங்க. அண்ணா இந்த மாதிரி எனக்கு டவுட் இருக்குது, பிரதர் எனக்கு இந்த டவுட் இருக்குன்னு கேட்குறாங்க. நம்ம அதை ஷேர் பண்ணுறோம். யாராவது என்னை கூப்பிடும்போது நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, அவங்க எங்கேருந்து கூப்பிட்டாலும் சரி, இறைவன் எனக்கு ஒரு டாஸ்க்கை கொடுக்குறாரு, இவருக்கு இதை புரியவை அப்படின்னு டாஸ்க் கொடுக்குறாரு. அது என்னுடைய பொறுப்பு, கடமைன்னு புரிஞ்சு நான் பண்றேன்.
செய்பவர் செய்விப்பவர் பரமாத்மா, நம்ம வெறும் டூல். இதுதான் புரிதல். ஓகேவா? என்னோட புரிதல் என்னென்ன, வேற ஒரு புரிதல் என்னென்ன, இப்போ உங்ககிட்ட யாராவது வந்து ராஜயோக எக்ஸ்பிளனேஷன் கேட்குறாங்க, நீங்கள் தட்டி கழிச்சிடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிச்சிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இறைவன் என்ன நினைப்பார்னா, உங்ககிட்ட ஏன் அமிச்சாரு, நீங்கள் கிளாரிஃபை பண்ணுவீங்கன்னு நினைச்சு அமிச்சாரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, தட்டி கழிச்சிட்டீங்க. அப்போ இதுக்கு அப்புறம் உங்களுக்கு சேவை நிறுத்தப்படும், அவ்வளோதான். பரமாத்மா வாணியிலேயே சொல்றாரு, நீங்க எதுவுமே ஃப்ரீயா பண்ணல, இந்த ராஜயோக சேவை ஃப்ரீயா பண்ற ஒரே ஆளு நான் தான், அதான் பரமாத்மா மட்டும்தான். பாக்கி எல்லாருக்கும் அந்த காம்பன்சேஷன் இருக்கு. நீங்க என்ன சேவை பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் தரேன். நீங்க பேங்க்ல வட்டி கிடைக்குதுல்ல எட்டு பர்சன்ட் இதெல்லாம் சொல்றாங்களே பேங்க்ல கொடுக்குறாங்கன்னு, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் திருப்பி தரதில்லை. நீங்க குசேலன் அவலு கொடுத்து அவருக்கு மாளிகை கிடைச்ச மாதிரி நான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் தரேன் சத்தியுகத்திலையும் திரேதா, உங்களை ராஜாவா ஆக்குறேன். இது மேல உங்களுக்கு என்ன வேணும்? அப்படி இருக்கும்போது நீங்க இந்த சேவை பண்ணலைன்னா நான் என்ன பண்ணணும்? உங்ககிட்ட அந்த சேவை தட்டி பறிக்கப்படும், கொடுக்க மாட்டேன்ற. ரெண்டாவது, அவர் இன்னும் வேற ஒரு வாணியில என்ன சொல்றாருன்னா, சேவை நான் எல்லாருக்கும் அப்படி அள்ளி அள்ளி எல்லாம் கொடுத்துறது கிடையாதுன்னே சொல்றாரு. ஏன் கொடுக்கறது இல்லைன்னா, நான் கொடுத்துட்டா உங்களுக்கு பல மடங்கு நான் திருப்பி தர வேண்டி இருக்கு, அதனால சும்மா கேட்கறவங்களுக்கெல்லாம் சேவைக்கான வாய்ப்பை நான் தர்றதும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம இன்னைக்கு ஒரு சேவை பண்றோம்னா அவர் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறார்னு அர்த்தம். இதுக்கு இவர் ஃபிட்டுன்னு நினைக்கிறாரு, எடுத்திருக்கிறார். என்னைக்கு நமக்குள்ள நான் தான் இதை பண்றேன் அப்படின்னு ஒரு அகங்காரம் வந்துச்சுன்னா, ஈகோ வந்துச்சுன்னா, சிஸ்டம் விட்டு வெளியேற்றுவார். நீங்க கேட்கலாம், இறைவன் விஸ்வ கல்யாணக்காரர், உலகத்துக்கே நன்மை செய்வார், அவர் ஏன் இப்படிலாம் பண்ண போறாரு, அவருக்கு ஒரு வேலை இல்லையா? பரமாத்மா விஸ்வ கல்யாணக்காரர், டவுட்டு கிடையாது. ஆனா நம்மளோட மனநிலை சரியில்லைல்ல, அதாவது நான் தான் பண்றேன் அப்படின்னு நினைக்கும் போது இறைவன் நம்ம உள்ள இருக்க மாயையை கொண்டு வந்து, மாயை என்ன பண்ணும், அகங்கார எண்ணத்தை கொண்டு, நான் எனக்கு தெரியாத நாலேஜ், எனக்கு தெரிஞ்சு நிறைய சரண்டர் சகோதரிகள் இப்படியும் இருக்காங்க. நான்லாம் வாணி படிக்கவே தேவையில்ல, நான்லாம் முப்பது வருஷமா படிச்சிருக்கிறேன், நான் வாணி படிக்கிறதே உங்களுக்காக தான் இப்படி சொல்லி கிளாஸ் எடுக்கிற சிஸ்டர் எனக்கு தெரியும். இவங்கெல்லாம் பரவாயில்ல, நம்ம டெய்லி படிக்கும் போது தான் தெரியுது இந்த பாயிண்ட் ஏன் நமக்குள்ள போகலை, ஏன் இதை நம்ம இதையும் ஞானம் மனனம் பண்ணலை, இதை ஏன் நம்ம வந்து சிஸ்டம்ல கொண்டு வரல நம்ம நினைச்சு வருத்தப்படுறோம். டெய்லி வாணி படிக்கும் போது இவங்க எப்படி கரை கண்ட மாதிரி பேசுறாங்க, கரை கண்டிருந்தானா கர்மாந்தீதம் ஆயிரும். இங்கே சரீரத்தோட உலாவின்னு இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஓகேவா? அதே மாதிரி இந்த சென்டர்ஸ்க்கெல்லாம் காசு கொடுக்குறீங்கல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் மாதம் மாதம் நான் ஆயிரம் ரூபா தரேன், கொடுக்குறாங்க. நமக்கே நிறைய டொனேஷன் வருது. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சேவைக்காகலாம் கொடுக்குறாங்க. இந்த டொனேஷன் கொடுக்குறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் ஒரு சென்டருக்கு கொடுக்குறீங்க, ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க. ஒருவேளை உங்கள் மனசில் இப்படி ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்க. என்ன என்னன்னா, நம்ம கொடுக்குற ஆயிரம் ரூபாயில தான் சென்டரே நடக்குது அப்படின்னு ஒரு வாட்டி உங்களுக்கு நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் எழுதி கொடுக்குற பாண்டு பேப்பரில் கொஞ்ச நாளுக்கு தான் இந்த சேவை உங்களால் பண்ண முடியும். இறைவன் இந்த யூகேஷனை விட்டு உங்களை தூக்கிடுவார். அந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்கல்ல, அதுக்கு மேலே வேற யாராவது வந்து கொடுப்பாங்க, நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. எப்போ நீங்கள் கொடுக்கும்போது இந்த மனநிலையில் கொடுக்குறீங்களோ, இறை சேவையில் நானும் அணில் மாதிரி என்னுடைய பங்களிப்பை தருகிறேன்னு நினைச்சு கொடுக்குறீங்களோ, அப்போதான் உங்களுடைய அந்த பணம் சிஸ்டம்ல சேரும். இது பல மடங்காகவும் உங்களுக்கு திரும்பியும் கிடைக்கும். இந்த புரிதல் இருக்கிறது நல்லது. ஓகேவா? அப்போ அந்த சகோதரி கிட்ட நான் சொல்ல, பாருங்கம்மா, இதுல என்ன விஷயம் இருக்கு, இவங்களுக்கு வந்து இவங்க கணவர் இருக்காங்க. அப்போ அந்த கணவரோட கணக்கு வழக்கு முடியாம இவங்களுக்கும் அவருக்கும் இல்லை முடியாம இந்த மாதிரி கர்மாதீத ஆக முடியாது இல்லையா? இருக்கும் இல்லையா? கணவர் பார்த்துக்க வேண்டியது மனைவியோட கடமை இல்லையா? வைசி வசா மனைவியை பார்த்துக்க வேண்டியது கணவரோட கடமையும் கூட தான். அப்போ இந்த டைம்ல இவங்க அடிச்சு பிடிச்சி கர்மாதீத்தை ட்ரை பண்ணது ஏன் நடக்கலை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். கணவர்னு ஒருத்தர் இருக்காரு, பசங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, அவங்களும் செட்டில் ஆயிட்டாங்க, எல்லாம் ஆஹா ஓஹோன்னு இருக்காங்க. அப்போ கணவரை விட்டுட்டு சீக்கிரம் போயிடலான்னு நினைக்கிறது ஒர்க் அவுட் ஆகலையோ, அதனால தள்ளி போகுதோ அப்படின்னு நினைக்கிறேன். இதுல அதாவது அவங்க என்கிட்ட சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி சேவையெல்லாம் நிறுத்திக்க போறேன், நான் வந்து வெறும் கர்மாதீத அவஸ்தைக்கு போக போறேன் அப்படின்னு சொன்னேன். இதை நான் ஒரு சீனியர் பிரதரோட டிஸ்கஸ் பண்ணோம். சீனியர் பிரதர் சண்டைக்கு வர்றாரு, இது சரியான கான்செப்டே கிடையாது, நம்ம எல்லா வேலையும் பண்ணிட்டே இருக்கணும், இறை நினைவுலையும் இருக்கணும், ஒரு நாள் கர்மாதீத ஆகி போகணும், இதுதான் கரெக்டே தவிர எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு நான் வந்து ஒரு கா சாது சன்னியாசி மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துரும், இது எனக்கு ஏற்புடையது இல்லைன்னு ஒரு சீனியர் பிரதர் அவரோட அபிப்பிராயம் சொன்னார். ஓகேவா? சரி, இந்த மாதிரி இந்த நாலேஜில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அவங்கவுங்களோட அபிப்பிராயம் சொல்றதுக்கான அரு அருகதை இருக்கு, இது இருக்கு. நான் மாற்றியெல்லாம் சொல்ல முடியாது, எனக்கு சொல்றதுதான் கரெக்டு, அவர் சொல்றதெல்லாம் தப்பு நான் சொல்றாரு. அவரோட பார்வை அப்படி. என்னோட பார்வை என்னன்னா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இப்போ நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன், ஓகே, நான் இன்னைக்கு ஆரோக்கியமாக இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால நான் போட்டுகிட்டே இருப்பேன். என்னுடைய ஹெல்த் டிட்டோரேட் ஆகிட்டு இருக்கு, நான் படுத்த படுக்கை ஆயிடுவேன், அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது முன்னாடியே எனக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். யூடியூப் கிட்ட நான் எல்லாத்தையும் மொத்தமாக ஆஃப் பண்ணிட்டு படுக்க போகிற மாதிரி படுத்த படுக்கை ஆகிறதுக்கு முன்னாடி நான் கர்மாதி போயிடுவேன். நான் எதுக்கு பெட்டில் படுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்புறம் நோயாளி மாதிரி இருந்து இனி ஒரு பிரிவு எடுத்து லௌகிக பிரிவு எடுத்து நடிச்சுட்டு வர்றதுக்கு எதுக்கு பண்ணணும்? இதை நான் பண்ண மாட்டேன். நான் கிளம்பி போகிறது தான் நினைப்பேன். ஏன்னா அந்த டைமில் அதுதான் கரெக்டுன்னு நான் நினைப்பேன்.
கஷ்டப்பட்டுக்கின்னு இல்லை பெத்த படுத்த படுக்கையாக இருந்துன்னு நம்மளை வந்து மனைவி குழந்தைகள்லாம் கஷ்டப்பட்டு நம்மளை வள பார்க்கணும், அந்த அவஸ்தை கொடுக்கக்கூடாதுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அதனால நான் வந்து யூடியூப் சேவை அந்த சேவையெல்லாம் நிறுத்திட்டு கர்மாதீத ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறது தப்பு இல்லைன்றதா என்னுடைய என்னுடைய புரிதல். சரியா? இப்போ அந்த சகோதரிக்கு நான் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ அவங்களும் சொன்னாங்க, நானும் புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ அப்படி தான் பண்ணணும், சேவை பண்ணுற வரைக்கும் பண்ணுவோம். ரியலாக அந்த காலிங் வருங்க நமக்கு. எப்படி சுவாமி விவேகானந்தர்லாம் போய் அந்த மலையில போய் இதில் பாறையில் போய் உட்காராரு மூணு நாள் சரி, அவங்களுக்கு அந்த டச் வரும்போது பண்ணுவாங்க. ஆனால் அவர் சுவாமி விவேகானந்தர் கதை சொல்கிறேன், ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம், அதனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஃபாஸ்ட்டாகவும் சொல்லிடுறேன். அவர் வந்து சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஸ்டூடெண்டாக இருக்கும்போது அவர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் காளி தேவியை பார்த்துருக்கீங்களான்னு. அவரும் சிரிக்கிறார், என்ன எப்படி சொல்கிறீங்கன்னு. அதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு வரும்பா, என்ன விஷயம் அப்படின்றாரு. இல்லை அப்படின்னா நீங்கள் தேவியை பார்க்க முடியும்னா மோட்சம் கேட்டிருக்கலாம்லன்னு. இப்போ அவர் கேட்குறாரு, நீ பார்த்தா கேட்டுருவேன்னு. ஆ நான் கேட்டுருவேன் அப்படின்னு. சரி நீ எப்படி பார்க்கறதுன்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறேன், டெக்னிக் சொல்லி கொடுக்குறேன். இவர் போய் அன்றைக்கி நைட்டே உட்காந்துறாரு. நைட்டு ஒரு பன்னெண்டு மணி போல இவருக்கு காட்சி கிடைக்குது, தேவியோட காட்சி கிடைக்குது. உடனே தேவி கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு. இவருக்கு பேச்சு மூச்சே கிடையாது. அடுத்த நாள் காலம்புற ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லிட்டு, எனக்கு இந்த காட்சி கிடைச்சது, தேவியை பார்த்தேன், தேவி கேட்டாங்க, என்னால் பேசவே முடியல. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சிரிக்கிறார், என்ன பண்ண போறேன் அப்படின்னு. நான் இன்னைக்கு திருப்பி உட்காருவேன்ல, இன்னைக்கு வருவாங்களா, நான் திருப்பி கேட்டுருவேன். சரி ட்ரை பண்ணேன். அன்னைக்கு போய் உட்கார்றாரு, தேவி வராங்க, கேட்குறாங்க, இவருக்கு பேச்சு மூச்சு இல்லை. இதே மாதிரி தான் ஒரு வாரம் ஒரு வாரம் அப்படியே போகுது. அப்புறம் ஒரு ஸ்டேஜ் மேலே இவருக்கே புரிய மாட்டேங்குது, நம்மளால ஏன் பேசி பேசவே முடியல அப்படின்னு. போய் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கிட்ட கேட்குறாரு. இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார், ஒவ்வொருத்தரும் இந்த பூமியில வரும்போது ஒரு அஜெண்டாவோட வரோம், ஒரு சேவைக்காக வரோம், அதெல்லாம் முடிக்காம நீ நானும் கிளம்பி போக முடியாது. அப்போ அவர் கேட்குற, நான் என்னதான் பண்ணும் அப்படின்னு. நீ பாரதத்தோட எண்டு ரெண்டு எண்டுக்கும் போயிட்டு வரணும், ஹிந்து தர்மத்தைக்காக நீங்கள் நிறைய வேலை பண்ணணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் நிறைய பண்ணார். அப்புறம் சிக்காகோ போனார். இந்த கதையெல்லாம் உங்களுக்கும் தெரியும். அப்புறம் அவரோட டாஸ்கெல்லாம் முடிச்சுட்டு நினச்ச போது இந்த பாறையில் போய் உட்காந்தாரு, சரீரம் விட்டுட்டார். ஓகேவா? இது அவரை பற்றின கதை. ஓகே, அப்போ இது என்ன புரிய வைக்குது அப்படின்னா, இந்த சகோதரிக்கு வந்து இனியும் ஒரு சேவையில ஒரு கமிட்மெண்ட் இருக்கு. அது முடிக்காம இவங்க கர்மாதீத ஆக முடியாது. அதுதான் ஐடியா. இப்போ பாருங்க, கர்மா இப்போ நம்ம சங்கமம் முடியறதுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இருக்கும். அப்படி பார்த்தா இனி ஒரு பதினொன்று வருஷம் இருக்கு. அவங்க இன்னைக்கே கிளம்பி போக வேண்டிய அவசியம் ட்ராமால இல்லைன்றது தான் நம்ம அதுல இருந்து புரிஞ்சுக்கணும். அந்த சப்ஜெக்ட்ல நம்ம புரிஞ்சுக்கிறது தான். இது யாரும் நம்ம குறைலாம் சொல்லலை. ஸோ மேபி உங்க கணவரோட காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கும் அந்த மனநிலை சரியா வரும்போது அந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். சரியா? ஸோ சேவை செய்பவர்கள் தயவு செய்து இது புரிஞ்சுக்கோங்க. நான் செய்கிறேன் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வருதுன்னா நீங்கள் அந்த சேவையிலேருந்து எடுத்துருவார் பாபா. நான் ஏற்கனவே என்னோட கதை ஒன்று சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம வந்து நான் வந்து முகப்பெயர் பாடிலாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன்.
பைசாலாம் ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஒரு L I C policy insurance policy விற்று விற்று எடுத்துட்டேன். அப்படி ஒரு எல்ஐசி பாலிசி பைசா ஒரு ஒரு ஒன்றே கால் லட்ச ரூபா வந்தது. அந்த ஒன்றே கால் லட்ச ரூபா வச்சுட்டு இருக்கும்போது தான் எங்கள் சிஸ்டர் என்ன சொல்கிறாங்க, அதை இடிச்சு கட்ட போகிறோம், ஒவ்வொருத்தரும் டொனேஷன் கொடுக்கணும், பிரதர் நீங்கள் எவ்வளோ தருவீங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க. அன்றைக்கி நான் வந்து அதுலேருந்து ஒரு ஐயாயிரம் எடுத்து கொடுத்தேன். அடுத்த நாள் காலம்புற அமிர்த வெளியில் பரமாத்மா கிட்ட ஒரே சண்டை, நானே பிச்சை எடுத்துன்னு இருக்கிறேன், இன்சூரன்ஸ் பாலிசியெல்லாம் உடச்சி உடச்சி அதை வச்சு குடும்பத்தை ஓட்டின்னு இருக்கேன், நீ அதுலேருந்து ஒரு ஐயாயிரம் ரூபா எடுத்துன்னு போறியா, இதெல்லாம் நியாயமா உனக்கு அப்படின்னு கேட்டேன். அன்னைக்கு வானிலை வச்சு செஞ்சாரு பாருங்க. ஐயோ, நான் என்ன சென்டரில் நானா கட்டி நானா அங்கே உட்கார போகிறேன், நீங்கள் தானே உட்கார போகிறீங்க, ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு கொடுத்த மாதிரி கொடுக்குற, எனக்கு இப்படிப்பட்ட காசு எனக்குமே தேவையில்லை, உங்கள்கிட்ட வாங்கவே மாட்டேன். பதினஞ்சு வருஷமாக இருக்கேன் நான். இன்றைக்கி ஒரு பொருளாதாரத்தில் அந்த சேவையில் நான் பைசா கொடுக்க போகவே முடியல. அவரும் வைராக்கிய பார்ட்டி தான் எங்கள் அப்பனும், புரியுது. நான் எப்படி வைராக்கியமோ அதே மாதிரி அவரும் பெரிய வைராக்கியம். ஸோ அதான் சொல்கிறேன், சேவை செய்யும் போது ஆத்மார்த்தம் பண்ண ஆத்மார்த்தமாக பண்ணுங்க. செய்பவர் செய்பவர் பரமாத்மான்ற உணர்தலோட பண்ணுங்க. இன்றைக்கும் சேவையில் உங்களுக்கு அஞ்சு பைசா பத்து பைசா கொடுக்க முடியுதுன்னா அது இறைவன் கொடுத்த பிச்சைன்னு புரிஞ்சுக்காங்க. இல்லை நான் தான் பண்ணுறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கதை கந்தல் தான். ஓகேவா? ஸோ இந்த புரிதல் ஒரு ஒரு ராஜயோகிக்கும் இருக்கணும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.